2026-ம் ஆண்டுல ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு 2026-ம் ஆண்டு ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் குரு பகவான், 10ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் கேது. இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு வரவே வராது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த 2026-ம் ஆண்டில் ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில நஷ்டம், கடன் பிரச்சனைகள் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கு லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பிஸ்னஸ் பண்ணி வரக்கூடிய பணத்தை முதல்ல கடனை கட்டக்கூடிய வேலையை ரிஷபராசி என்பவர்கள் செய்யணும். ஏன்னா அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவோம்னா, திருப்பி நம்ம கொஞ்சம் பிஸ்னஸில் போட்டு நம்ம திருப்பி கொஞ்சம் பணத்தை அதிகப்படுத்தி நம்ம கடனை கட்டலாம்னு நினைப்பாங்க. திருப்பி ஏதாவது ஒரு இடத்துல லாக் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, வேலை செய்யக்கூடிய நபர்கள். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலையில் கடுமையான பிரச்சனை, சில பேருக்கு வேலை இழப்பு, சில பேருக்கு வேலை மாறணும்னு நினச்சா கூட நடக்காத ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்துச்சு. அந்த நிலை மாறி இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் ஒரு நெருக்கடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து மேலதிகாரி தொல்லை கொடுக்குறாங்க சார், என்னால் வேலையே செய்ய முடியல, ஒவ்வொரு நாளுமே வேலைக்கு போகிறதே கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும். நல்ல இடத்துல உங்களோட வேலை மாறப்போகுது. அதே போல் நல்ல பொசிஷன் உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய செயல் கூட உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் வேலை இல்லாதவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கிற நான், ஆனாலுமே எனக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 2026-ஆம் ஆண்டில் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வெயிட் பண்ணது நல்லது தான். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வேலை கிடைச்சிருந்தா கூட உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்காது, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்காது. ஆனால் இந்த 2026-ஆம் ஆண்டுக்கு அப்புறம் வேலை கிடைக்கும் போது நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி, தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, குடும்பஸ்தானத்தில் குரு, இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். முதல்ல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, கணவன் மனைவியால் பிரச்சனை, அதே போல் அம்மா அப்பா கூட பிறந்தவங்களால் ஏதாவது ஒரு நெருக்கடி பிரச்சனைகள் சந்தித்தவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த நெருக்கடி மாறும். சந்தோஷமாக குடும்பத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு திருமணமாகி டைவர்ஸு பிரச்சனைலாம் போயிருக்கும். அந்த நிலை மாறி அந்த கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் பிரச்சனைலாம் முடிஞ்சு இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த 2026-ம் ஆண்டில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளால் ஏற்பட்ட அவமானங்கள் கஷ்டங்கள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைங்க மூலம் நிறைய உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் சூப்பராக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த 2026-ம் ஆண்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதான் ரொம்ப விசேஷம். இந்த 2ஆம் இடத்துல குரு இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு இந்த மாதிரி கிரகநிலை வரவே வராது. அதனால் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க. அங்கேயே கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளால் அவமானம், சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைகள் மாறும். முதல்ல வந்து என்னென்னா ஒரு டென்ஷன் இல்லாமல், ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு 2026-ஆம் ஆண்டில் உண்டு. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த வருஷம் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் கடனே வாங்கினாலும் வாங்குவதற்கான சூழ்நிலைக்கு ஏற்படும். அதை செய்து கொள்வது நல்லது. நிறைய ரிஷபராசி என்பதுனா சார் வீடு வாங்கி தான் ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டுருக்கீங்க. அந்த மாதிரி இல்லை. இப்போ உங்களுடைய நேரம் நல்லா இருக்கனால வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுன்னா அம்மாவுடைய உடல்நிலைகளை சில பாதிப்புகளை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி அம்மா கிட்ட ஏதாவது பிரச்சனைகள், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அம்மாவை பிரிந்து போவதற்கான, அம்மாவை பிரிஞ்சு நீங்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்கறதுக்கு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த காலகட்டத்தில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வளப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கவங்க, அது மட்டும் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, ஐடி கம்பெனியில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த 2ஆம் இடத்துல கூடிய குரு நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எல்லாம் முக்கியமாக இந்த 10ஆம் இடத்துல கூடிய ராகு பலவிதமான வெற்றி வாய்ப்புகள். ஏன்னா நிறைய ஃபீல்டு வந்து பயங்கர காம்படிட்டிவாக இருக்குது. எனக்கு வாய்ப்புகள் இல்லை சார், நான் எல்லாருமே வாய்ப்பு கிடைக்குது, எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்றிக்கொள்வதற்கான உறுதியாக இருக்கக்கூடிய முக்கியமான வருஷமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணலாம் சார்?
இந்த ரிஷப ராசி என்பவர்கள் பண்ண வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றுமே கிடையாது, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு வாட்டி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. இந்த வேண்டுதல் நடந்துச்சு அப்படின்னா நான் அடுத்த வருஷம் கோயிலுக்கு வந்து நான் இதை செய்கிறேன்னு வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுடைய தேவை பூர்த்தியாகி சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை அந்த மீனாட்சி கண்டிப்பாக கொடுப்பா.